பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டு ஏற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. இது குறித்த கூடுதல் தகவல்களை வாடிவாசல் பகுதியில் இருக்கும் நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் மற்றும் சுடலைக்குமாரிடம் கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், பாலமேடு ஜல்லிக்கட்டு எப்போது தொடங்க இருக்கிறது, அதற்காக செய்யப்பட்டிருக்கும் ஏற்பாடுகளை குறித்து பதிவு செய்யுங்க.
ராஜலட்சுமி, பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் பாலமேட்டில் இன்னும் சற்று நேரத்தில் சரியாக எட்டு மணி அளவில் ஜல்லிக்கட்டு நடைபெற இருக்கிறது. நாம் இருக்கிற இந்த பகுதியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுதான் வாடிவாசல் பகுதி. இந்த வாடிவாசல்ல இருந்து தான் காளைகளானது சீறி பாய்ந்து வரும். இந்த சீறி பாயும் காளைகளை அடக்குவதற்கு தான் ஏராளமான வீரர்கள் களத்தில் இருப்பார்கள். முக்கியமாக மதுரை மாவட்டம் பாலமேட்டில் ஜல்லிக்கட்டு போட்டியானது சரியாக எட்டு மணிக்கு துவங்க இருக்கிறது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை பொறுத்தளவிற்கு பங்கேற்பதற்காக தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு காளைகளும் எண்ணூற்றி நாற்பத்தாறு வீரர்களும் முன்பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முன்பதிவு செய்யப்பட்ட வீரர்களுக்கு தனித்தனியே மருத்துவ பரி பரிசோதனை நடைபெற்று வருகிறது. அது தவிர காளைகளுக்கான மருத்துவ பரிசோதனை என்பது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில இந்த வாடிவாசலில் செய்யப்பட்டிருக்கும் ஏற்பாடுகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வாடிவாசல் முன்பாக முன்பாக இந்த வலதுபுறத்தில் பரிசுகள் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறது. பரிசுகளை பொறுத்தளவிற்கு பார்த்தோமானால் கார், இருசக்கர வாகனங்கள் மற்றும் கட்டில், பீரோ, மெத்தை, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் மற்றும் வந்து பாத்திரங்கள் மற்றும் வேஷ்டி சட்டைகள் உள்ளிட்ட பல பரிசுகள், தங்க காசு வெள்ளிக்காசு உள்ளிட்ட பல பரிசுகள் காத்திருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். இந்த விழா கமிட்டில இருந்து யார் கீழே இருக்காங்க? இறைவால இந்த பேனர்ஸை யார் கட்டுனதுங்க?
இந்த பரிசுகளை வென்ற வீரர்களுக்கு கொடுப்பதற்காக, வீரர்கள் மற்றும் காளைகளுக்கு கொடுப்பதற்காக இங்கு அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது.
இந்த பேனர்ஸை கட்டினவங்க யாராவது இருக்கீங்களாங்க?
முக்கியமாக ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகால பழமையான ஜல்லிக்கட்டு இந்த பாலமேடு ஜல்லிக்கட்டு என்பது.
அதர்வைஸ் வில்லேஜ் அசிஸ்டன்ட்ஸ் மேல வாங்க. ரெண்டு பேர்
பார்வையாளர்களை பொறுத்தளவிற்கு ஏராளமானோர் காலை அதிகாலை நான்கு மணி முதலே இந்த இடத்துல காத்து கொண்டிருக்கிறார்கள்.
வில்லேஜ் அசிஸ்டன்ட்ஸ் ரெண்டு பேர் மேல வாங்க.
இந்த பார்வையாளர் மாடத்திலே அமர்ந்து அவர்களை ஜல்லிக்கட்டை பார்ப்பதற்கான மிகவும் ஆர்வத்துடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக இந்த இடத்திற்கு பொறுத்தளவுக்கு உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி இரண்டு அடுக்கு தடுப்பு வேலிகள், அந்த காளைகள் மற்றும் வீரர்கள் அடிபடாமல் இருப்பதற்காக தேங்காய் நார்கள் குவிக்கப்பட்டு தண்ணீர்கள் பீச்சி அடிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர வந்து மருத்துவ குழுக்கள் கா எல்லோருமே தயார் நிலையில் இருக்கிறாங்க. பார்வையாளர்களை பொறுத்தளவுக்கு அதிகாலை நான்கு மணி முதலே இந்த பார்வையாளர் மாடத்திலே வந்து அமர்ந்து ஜல்லிக்கட்டை பா பார்ப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் வருவாய்த்துறை அமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர்கள் இந்த விழாவில் பங்கேற்பதற்காக இருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விழாவை தொடங்கி வைக்க முடியாவிட்டாலும் இடையிலே வந்து நிகழ்ச்சியிலே பங்கேற்று வாழ்த்துக்களை தெரிவித்து செல்வார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜல்லிக்கட்டை பொறுத்தளவிற்கு மிகவும் பிரசித்தி பெற்ற ஜல்லிக்கட்டு. மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு தை இரண்டாம் நாள் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது நடைபெறும். வழக்கமாக காவல்துறையினரை பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி ஐநூறு காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த களத்திற்குள்ளாக எந்த ஒரு அசம்பாவிதம் நிகழாத வண்ணம் மொபைல் டீம் என்று சொல்லப்படுகிற இரண்டு டீம்கள், காவல்துறையினர் ரெண்டு டீம்கள் வந்து இங்கே காத்து கொண்டிருப்பார்கள். இவர்கள் வந்து பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்வார்கள். இந்த ஜல்லிக்கட்டை பொறுத்தளவிற்கு மாட்டுப் பொங்கல் முன்னிட்டு நடைபெறுவதால் பாலமேடு பொது மகாலிங்க மடத்துக்கமிட்டி சுவாமிகளுடைய அந்த கமிட்டி சார்பாக இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது நடைபெற்று வருகிறது. மிகவும் பிரசித்தி பெற்ற ஜல்லிக்கட்டு. இரண்டடுக்கு தடுப்பு வேலிகள் மற்றும் தேங்காய் நார்கள். மிக முக்கியமாக இந்த தேங்காய் நார்களை பார்த்தோம்னா எதுக்காக இந்த தேங்காய் நார்கள் செய்யப்பட்டிருக்கிறதுனா, அந்த தேங்காய் நார்கள் வந்து தரையிலிருந்து காளைகள் மற்றும் வீரர்கள் வந்து அடிபட்டு காயங்கள் ஏற்படாத வண்ணம் ஒரு மெத்தை போன்ற அமைப்பை உருவாக்குவதற்கு தான் இந்த தேங்காய் நார்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. தேங்காய் நார்கள் காற்றில் பறக்காத வண்ணம் ஈரத்துடன் இருக்க வேண்டும் என்பதற்காக தண்ணீர்கள் பீச்சி அடிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இரண்டடுக்கு தடுப்பு வேலிகளை மிக முக்கியமாக பார்த்தோம்னா காவல்துறையினர் பாதுகாப்பாக காளைகள் வந்து அந்த வேலிகளை உடைத்து கொண்டு பார்வையாளர் பகுதிக்குள் புகுந்து விடாத வண்ணம் தான் இந்த ஏற்பாடுகளை செஞ்சிருக்காங்க. இது போன்ற வந்து பல்வேறு அம்சங்களுடைய இந்த ஜல்லிக்கட்டானது சரியாக எட்டு மணிக்கு துவங்கி இருக்கிறது. அதற்கான முன்னேற்பாடுகள் தயார் நிலையில் இருக்கிறது. விழா கமிட்டியினரும் பரிசு பெற்ற காளைகளுக்கு மற்றும் வீரர்களுக்கு பரிசு கொடுப்பதற்காக தயார் நிலையில் இருக்கிறாங்க. மற்றொன்று நேரடியாக பார்த்தோம், இந்த கொடி என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வாடிவாசலிருந்து முப்பது மீட்டர் தொலைவிற்குள்ளாக இந்த காளைகளானது பிடிக்க வேண்டும். ஒரு வீரர் ஒரு காளையை மட்டுமே பிடிக்க வேண்டும். அது தவிர வந்து அல்லது ஒரு காளையின் மூன்று சுத்திற்கு அதனுடைய திமிலை பிடித்து தழுவி இருக்க வேண்டும். இது போன்ற இதுதான். ஒரு வீரர் பிடித்தால் மட்டுமே அந்த வீரருக்கு பரிசு. அப்படி இல்லை என்றால் அந்த பரிசானது காளைகள் கொடுக்கப்படும். அதே மாதிரி காளைகளையும் அந்த கயிறுடன் அவித்து விடப்பட்டு விதிகளை மீறி காளைகள் வந்து வாடிவாசல் அவித்து விட்டப்பட்டால் அந்த காளைக்கும் பரிசு கொடுக்கப்படாது. இது போன்ற ஒரு விதிமுறைகள் பின்பற்றி தான் ஜல்லிக்கட்டானது எட்டு மணிக்கு துவங்கி இருக்கிறது. ராஜலட்சுமி.
ஹரிகிருஷ்ணன், நீங்க தொடர்ந்து இணைப்பிலே இருங்க. இன்று காலை எட்டு மணி அளவில் பாலமேடு ஜல்லிக்கட்டு தொடங்க உள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கேட்கலாம். சுடலைக்குமார், எத்தனை காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு, அது குறித்து பதிவு செய்யுங்க.
வணக்கம் ராஜலட்சுமி. அதாவது உலக புகழ்பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியானது சரியாக எட்டு மணிக்கு துவங்க இருக்கின்றது. இன்று துவங்க உள்ள இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் களம் காண்பதற்காக தற்பொழுது தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு காளைகள் தயார் நிலையில் உள்ளன. குறிப்பாக இங்கு இந்த போட்டியில் கலந்து கொள்ள இருக்கின்ற காளைகளானது ஏற்கனவே அந்தந்த பகுதியில் உள்ள கால்நடை மருத்துவங்களில் தகுதிச் சான்று பெறப்பட்டு கடந்த பதிமூன்றாம் தேதி அலங்காநல்லூரில் இதற்கான தேர்வுகள் நடைபெற்றன. தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு காளைகள் தேர்வு செய்யப்பட்டு தற்பொழுது இன்றைய தினம் வாடிவாசலில் களம் காண தயாராக இருக்கின்றன. இந்த காளைகளுக்கான காளைகளுடைய உரிமையாளர்கள் நேற்று நள்ளிரவு ஒரு மணி முதல் தற்பொழுது இந்த அலங்காநல்லூரில் முகாமிட்டுள்ளனர். தற்பொழுது இன்னும் சில நிமிடங்களில் சரியாக எட்டு மணிக்கு துவங்க உள்ள நிலையில் இந்த காளைகளுக்கான உடல் தகுதி பரிசோதனையானது தற்பொழுது துவங்க இருக்கின்றது. அதாவது சரியாக ஏழு மணிக்கு துவங்க வேண்டிய இந்த கால்நடை உடல் தகுதிக்கான பரிசோதனையானது கால்நடை மருத்துவர்கள் அதற்கான அந்த தகுதி சான்றுகளை பதிவு செய்ய வேண்டிய நோட்டு புத்தகங்கள் இன்னும் வரப்படாத நிலையில் சற்று தாமதமாகி வருகின்றன. இன்னும் இந்த காளைகளுக்கான பரிசோதனையானது நடைபெறவில்லை. சரியாக ஏழு மணிக்கு துவங்க வேண்டியது இன்னும் துவங்கப்படவில்லை. நள்ளிரவு ஒரு மணி முதல் காளைகள் வந்து தயாராக இந்த பகுதியில் காத்திருக்கிறார்கள். இதோ காளையுடைய உரிமையாளரிடம் கேட்கலாம். வணக்கம், எங்கிருந்து வர்றீங்க? எத்தனை வருஷமா அந்த ஜல்லிக்கட்டு போட்டியில கலந்துகிட்டு இந்த காளைகள் கலந்துகிட்டு இருக்கு? தற்போது எத்தனை மணிக்கு இங்க வந்தீங்க?
நாங்கள் மதுரை மாவட்டம் அவனியாபுரத்துலேருந்து வந்திருக்கோம். இரவு நைட்டு ஒரு மணிக்கு இங்கே மாடு ஏற்றிட்டு வந்தோம். நாங்கள் வந்து ஜல்லிக்கட்டு காளை வந்து பாரம்பரியமாக வளர்த்துக்கிருக்கோம். இது எங்கள் பண்பாடு, கலாச்சாரம், இதுதான் எங்களுக்கு பெருமை. அதனால தான் இந்த இதில் எங்களுக்கு தலைமுறை தலைமுறையாக அந்த இதை நாங்கள் இது பண்ணிக்கிருக்கோம். எந்த ஊரில் நடந்து பெற்றாலும் நாங்கள் கொண்டு போய் இந்த ஜல்லிக்கட்டில் கலந்துக்கிடுவோம்.
என்னென்ன சோதனைகள்லாம் வந்து இந்த ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு நடைபெறும்?
இந்த காளைகளுக்கு வந்து மருத்துவ பரிசோதனை இதெல்லாம் இது பண்ணிட்டு இப்போ ரெண்டாவது இந்த தடவை வந்து கவர்மெண்ட்டில் எல்லா நேற்று நடைபெற்ற அவனியாபுரத்துலேயும் சரி கரெக்டான ஒரு ரூல்ஸில் இதுன்ட்டு நம்பர் படி தான் மாடை வைக்கணும்னு சூப்பராக இருந்தேன். இன்றைக்கி அதே மாதிரி ரூல்ஸ் படி தான் நான் வரிசைப்படி இதே மாடு போகணும் அப்படின்ட்டு இது பண்ணாங்க. இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எங்களுக்கு மாட்டுக்காரங்களுக்கு.
அதாவது நேற்று பதிமூ கடந்த பதிமூன்றாம் தேதி தேர்வு செய்யப்பட்ட தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு காளைகளும் அந்தந்த நம்பர் படி வரிசையாக வந்து இந்த காளைகள் வந்து மருத்துவ பரிசோதனைக்காக தற்பொழுது தயார் நிலையில் இருக்கின்றன. இந்த காளைகளை பொறுத்தவரையில் நூற்றி இருபது சென்டிமீட்டர் உயரம் இருக்க வேண்டும், கொம்புகள் கூர்மையாக இருக்கக்கூடாது, போதை வஸ்துக்கள் ஏதும் கொடுக்கப்பட்டுள்ளதா, மேலும் அறுவை சிகிச்சைகள் ஏதும் செய்யப்பட்டுள்ளதா உள்ளிட்ட பல்வேறு சோதனைகள் செய்த பின்னரே இந்த காளைகள் வந்து வாடிவாசலில் களம் காண இருக்கின்றன. ஏழு மணிக்கு துவங்க வேண்டிய அந்த சோதனையானது இன்னும் துவங்கப்படாத ஒரு சூழல் தான் காணப்படுகின்றது. ராஜலட்சுமி.